எல்லோருக்கும் வணக்கம். Thirukollur pennpillai ragasiyam 37. அவன் உரைக்க பெற்றேனோ திருக்கச்சியார் போலே. இந்த திருக்கச்சி நம்பிகள் கதையை திருக்கோளூர் பெண்பிள்ளை ஸ்ரீ ராமானுஜரிடமும் அவருடைய சிஷ்யர்களிடமும் கூற ஆரம்பித்தாள். சென்னை அருகில் இருப்பது பூவிருந்தவல்லி. 1009ஆம் ஆண்டு வீரராகவர் கமலாலயர் தம்பதிகளுக்கு நான்காவதாக பிறந்தவர் திருக்கச்சி நம்பிகள். அவருடைய இயற்பெயர் கஜேந்திரதாசர். வணிகம் செய்யும் குலத்தில் பிறந்தார். அவரது சகோதரர்கள் மூவரும் பொருள் ஈட்டுவதில் விருப்பத்துடன் இருந்தார்கள். ஆனால் கஜேந்திரதாசர் மட்டும் காஞ்சியில் இருக்கும் வரதராஜ பெருமாளுக்கு, அதாவது திருக்கச்சி பெருமாளுக்கு திருவாலவட்டம் கைங்கரியம் செய்து வந்தார். திருவாலவட்டம் என்றால் பெருமாளுக்கு விசிறி வீசுவது. தன் தந்தை கொடுத்த செல்வத்தினை பெருமாளுக்கு சேவை செய்வதில் உபயோகித்ததால் தந்தை கோபம் அடைந்தார். அதனால் வீட்டை துறந்து காஞ்சி சென்று பெருமாளுக்கு திருவாலவட்டம் வீசும் கைங்கரியத்தை செய்து வந்தார். தினமும் காஞ்சிக்கு சென்று கைங்கரியம் செய்து வந்த நம்பிகள் முதுமையினால் காஞ்சி செல்ல முடியவில்லை. இதனால் மிகவும் வருத்தம் அடைந்தார். வருத்தத்தை போக்க பெருமாள் இவருடைய இல்லத்திலேயே வைணவ திவ்ய தேசங்களில் முதன்மையாக போற்றப்படும் திருவரங்கம், திருமலை, திருக்கச்சி அதாவது காஞ்சி ஆகிய கோவில்களில் இருக்கின்ற காட்சியையும் கொடுத்து முக்தியும் அருளினார். அந்த தலமே இன்று பூவிருந்தவல்லி பேருந்து நிலையம் அருகில் திருக்கச்சி நம்பிகள் சமேத வரதராஜ பெருமாள் கோவில் இருக்கிறது. காஞ்சி வரதராஜ பெருமாள் மீது தேவராஜ அஷ்டகம் என்னும் வடமொழியில் அமைந்த நூலை இயற்றினார் திருக்கச்சி நம்பிகள். பெருமாளுக்கு திருவாலவட்டம் வீசும் கைங்கரியத்தில் ஈடுபட்டிருக்கும் அதே சமயம் நேரடியாக பெருமாள் மற்றும் பெருந்தேவி தாயாருடன் உரையாடும் அளவிற்கு அருளையும் நம்பிக்கையும் பெற்றவர் திருக்கச்சி நம்பிகள். ராமானுஜருக்கு ஏற்பட்ட சந்தேகத்தை திருக்கச்சி நம்பிகளிடம் கூற அவரும் அதை பெருமாளிடம் கேட்டார். அந்த 6 வார்த்தைகளை இப்பொழுது நாம் பார்ப்போம். முதல் வார்த்தை பெருமாள் சொன்னது, நானே உயர்ந்த தத்துவம், அதாவது ஸ்ரீமன் நாராயணனே பரம்பொருள். இரண்டாவது, ஜீவாத்மாவும் பரமாத்மாவும் வேறு. மூன்றாவது, சரணாகதியே மோட்சத்திற்கு சிறந்த வழி. நாலாவது, முழுமையாக சரணடைந்தவன் தன் இறுதி காலத்தில் தன் நேரம் நெருங்கும் வேளையில் நாராயணனை நினைத்தல் வேண்டும் என்ற நிர்பந்தம் இல்லை. அந்த ஆத்மாவிற்கு மோட்சம் நிச்சயம் உண்டு. ஐந்தாவது, ஷரீர முடிவில் மோட்சம் உண்டு. சரணடைந்த பிறவியின் முடிவில் மோட்சம் கட்டாயமாக இருக்கும். மரணமானால் வைகுந்தம் பிராப்தமாகும். பாவங்கள் கழியும் வரை காத்திருக்கும் அவசியம் அந்த ஆத்மாவிற்கு இல்லை.
ஆறாவது, பெரிய நம்பிகளை குருவாக கொள்ள வேண்டும் என்று ராமானுஜரின் கேள்விக்கு 6 வார்த்தைகளை பெருமாள் கூறினார். அதை கேட்டு வந்து திருக்கச்சி நம்பிகள் ஸ்ரீ ராமானுஜரிடம் கூறினார். பெருமாளிடம் கேட்டு வந்த 6 வார்த்தைகளை தாமே குரு போல இருந்து விளக்கினார் திருக்கச்சி நம்பிகள். இவ்வாறு ராமானுஜர் என்ற மகானை உருவாக்கி கொடுத்ததில் எல்லாமாக இருந்தவர் திருக்கச்சி நம்பிகள். இந்த கதையை சொல்லிவிட்டு திருக்கோளூர் பெண்பிள்ளை கேட்டால், திருக்கச்சி நம்பிகள் போல் நான் பெருமாளுடன் உரையாடும் அருளை பெற்றேனா என்று கேட்டாள். நான் ஏன் இந்த ஊரில் இருக்க வேண்டும் என்றும் கேட்டாள். அதை கேட்டதும் ஸ்ரீ ராமானுஜர் சிறு புன்னகை செய்து, என் கதையை என்னிடமே சொல்கிறாயே, மிகவும் நன்றாக இருக்கிறது, வேறேதாவது கதை வைத்திருக்கிறாயா என்று கேட்டார். அதற்கு திருக்கோளூர் பெண் பிள்ளை, என்னிடம் நிறையா கதைகள் இருக்கிறது என்று சொல்லி அடுத்த கதையை சொல்ல ஆரம்பித்தாள். அடுத்த கதையை அடுத்த காணொலியில் காண்போம். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் திருக்கச்சி நம்பிகள் போல் பெருமாள் இடத்தில் பக்தி செலுத்தி அவரை தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.